Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். அவுஸ்திரேலியாவில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் பன்னிரண்டு பேர் பலி. யூதர்களின் கொண்டாட்டத்தில் துப்பாக்கிச் சூடு, இஸ்ரேலிய ஜனாதிபதி இரங்கல். இரவு முழுவதும் துப்பாக்கிச் சூடு, தாய்லாந்து கம்போடியா எல்லையில் நீடிக்கும் பதற்றம். இந்தியாவுடன் புதிய வணிக ஒப்பந்தம், பொது கருத்து கேட்கும் கனடா. ஜெர்மனியில் கிறிஸ்துமஸ் சந்தையில் தாக்குதல் நடத்த திட்டம், ஐந்து பேர் கைது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து Rewind A I எனும் ஜி பூம்பா கசக்கி எறியப்பட்ட ஊழியர்கள், லட்சத்தை தாண்டிய பணி நீக்க பட்டியல். சிரியாவில் தாக்குதலில் அமெரிக்க வீரர்கள் பலி, பதிலடி கொடுப்போம் என டிரம்ப் சூளுரை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இறுதியில் மிகப்பெரிய அலை எழும், பாபா வங்காவின் அச்சமூட்டும் கணிப்பு. இனி விரிவான செய்திகள். அவுஸ்திரேலியாவின் சிட்னியில் உள்ள போண்டி கடற்கரையில் இன்று மதியம் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் துப்பாக்கிதாரி உட்பட பன்னிரண்டு பேர் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. துப்பாக்கிச் சூட்டில் சுமார் பதினொரு பேர் காயமடைந்துள்ளதாகவும் அவர்களில் இருவர் காவல்துறை அதிகாரிகள் எனவும் வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. துப்பாக்கிச்சூடு நடத்திய மற்றையவர் காவல்துறையின் பிடியில் இருப்பதாக கூறப்படுகிறது. துப்பாக்கிச்சூடு நடத்திய சந்தேக நபர்களை காட்டும் காணொளிகள் தற்பொழுது சமூக ஊடகங்களில் பரவி வருகின்றன. இந்த தாக்குதல் சிட்னியின் யூத சமூகத்தை குறிவைத்து நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவுஸ்திரேலியாவில் யூதர்களின் கொண்டாட்ட நிகழ்ச்சி ஒன்றில் நடத்தப்பட்டதாக கூறப்படும் துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்திற்கு இஸ்ரேலிய ஜனாதிபதி இரங்கல் தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்டவர்களுக்காக பிரார்த்தனை செய்வதுடன் யூத எதிர்ப்பு வாதத்தை கையாளுமாறு அவுஸ்திரேலிய அரசாங்கத்தை வலியுறுத்தியிருக்கின்றார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், எங்கள் இதயம் அவர்களுக்காக துடிக்கிறது. காயமடைந்தவர்கள் மீண்டு வர நாங்கள் பிரார்த்தனை செய்யும் இந்த நேரத்தில் முழு இஸ்ரேலும் அவர்களுக்காக பிரார்த்திக்கிறது என்று தெரிவித்திருக்கின்றார். மேலும் உயிரிழந்தவர்களுக்காகவும் நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜப்பானின் பாபா வங்கா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மிகப்பெரிய அலை எழும்பும் என்ற பாபா வங்காவின் கணிப்புகள் மீண்டும் வலைதளங்களில் வைரலாகி வருகின்றன. பல்கேரியாவைச் சேர்ந்த பாபா வங்கா பன்னிரண்டு வயதில் பார்வையை இழந்தார். அவருக்கு பார்வை பறிபோன பின்னர் எதிர்காலத்தை கணிக்கும் சக்தி கிடைத்ததாக கூறப்படுகிறது. அவர் இறப்பதற்கு முன்பு ஆண்டுதோறும் உலகில் நடக்கும் நிகழ்வுகளை முன்னரே கணித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பின்னர் அவற்றை குறிப்புகளில் எழுதியிருக்கின்றார். பார்வையற்ற தீர்க்கதரிசியான பாபா வங்கா கணித்த பல உலக நிகழ்வுகள் உண்மையாகி இருக்கின்றன. இந்த நிலையில் சமீபத்தில் ஜப்பானின் பல்வேறு பகுதிகளில் சக்தி வாய்ந்த பூகம்பம் ஏற்பட்டிருந்தது. அதுவும் இந்த பூகம்பம் ரிக்டர் அளவுகோலில் ஏழு புள்ளி ஆறாக பதிவாகி உள்ளது. இதனால் ஜப்பான் வானிலை ஆய்வு மையம் சுனாமி எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றது. இதனை பார்க்கும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பாபா வங்காவின் கணிப்பு உண்மையாகிவிடுமோ என்ற அச்சம் எழுந்திருக்கின்றது.
ஏனெனில் பல்கேரிய பாபா வங்காவும் ஜப்பான் பாபா வங்காவும் ஜப்பானில் ஒரு பயங்கர பேரழிவு ஏற்படும் என்று ஏற்கனவே கணித்திருந்தனர். அதுவும் ஜப்பானின் பாபா வங்கா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மிகப்பெரிய அலைகளும் என்று கூறியிருந்தார். அதே வேளையில் பல்கேரிய பாபா வங்கா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இறுதியில் ஒரு பயங்கர இயற்கை பேரழிவு ஏற்படும் என்று குறிப்பில் கணித்து குறிப்பிட்டிருக்கின்றார். அதற்கேற்ப இலங்கையில் டிட்வா புயல் மற்றும் தற்பொழுது ஜப்பானில் பயங்கர பூகம்பத்துடன் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருப்பது சற்று அச்சத்தை ஏற்படுத்துகிறது. சிரியாவில் பயங்கரவாத ஒழிப்பு நடவடிக்கையில் அமெரிக்க இராணுவ வீரர்களை ஈடுபட்டு வருவதாக கூறி அங்கே தளம் அமைத்து அமெரிக்க இராணுவம் தங்கி வருகிறது. இந்த நிலையில் மத்திய சிரியாவில் உள்ள பால்மைரா நகருக்கு அருகே உள்ள இராணுவ முகாம் மீது மர்ம நபர் ஒருவர் துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. இதில் இரண்டு அமெரிக்க இராணுவ வீரர்கள், ஒரு அமெரிக்க உரைபெயர்ப்பாளர் என மூன்று அமெரிக்கர்கள் பலியாகி இருக்கின்றனர். மூன்று பேர் காயமடைந்திருக்கின்றனர். இதனை அடுத்து துப்பாக்கிச் சூடு நடத்திய நபரை மற்ற அமெரிக்க இராணுவ வீரர்கள் சுட்டுக் கொலை செய்திருக்கின்றனர். இந்த தாக்குதலை I S அமைப்பைச் சேர்ந்த நபர் நடத்தியதாகவும் அவர் கொல்லப்பட்டதாகவும் அமெரிக்க மத்திய கட்டளை பிரிவு தெரிவித்திருக்கிறது. இதற்கிடையே இந்த தாக்குதலுக்கு மிக கடுமையான பதிலடி கொடுக்கப்படும் என்று அதிபர் ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் இந்த தாக்குதலை I S அமைப்பைச் சேர்ந்தவர்கள் தான் நடத்தியதாக I S அமைப்பு எந்த தகவலையும் வெளியாக்கவில்லை. இது தொடர்பாக அவர் கூறும் பொழுது, சிரியாவில் அரசாங்கத்தின் முழுமையான கட்டுப்பாட்டில் இல்லாத ஒரு ஆபத்தான பகுதியில் I S நடத்திய தாக்குதல் இதுவாகும். இதற்கு தக்க பதிலடி கொடுப்போம். இந்த சம்பவத்தால் சிரிய அதிபர் அகமது அல் சரா அதிர்ச்சியும் கோபமும் அடைந்திருக்கின்றார். சிரியா அமெரிக்க படைகளுடன் இணைந்து போராடி வருகிறது என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த தாக்குதல் திட்டம் அமெரிக்காவின் திட்டமாக இருக்கலாம் எனவும் யூகிக்கப்படுகிறது. சிரியாவில் I S தாக்குதல் நடத்தி அமெரிக்க இராணுவ வீரர்களை கொன்றதாக கூறி பதற்றத்தை ஏற்படுத்துவதே இதன் நோக்கமாக இருக்கலாம் எனவும் சந்தேகிக்கப்படுகின்றது. தென்கிழக்கு ஆசிய பகுதியில் அமைந்த தாய்லாந்து மற்றும் கம்போடியா நாடுகளிடையே நீண்ட காலமாக மோதல் போக்கு நிலவி வருகிறது. இரு நாடுகளின் எல்லையில் தாமுயன் தாம் என்று கோயில் அமைந்திருக்கிறது. இந்த கோயில் அமைந்துள்ள பகுதிக்கு இரு நாடுகளும் உரிமை கோரி வருகின்றன. இது தொடர்பாக கடந்த மே மாதம் இரு நாட்டு இராணுவ வீரர்களும் மோதிக்கொண்டனர். இதில் கம்போடிய இராணுவ வீரர் உயிரிழந்தார். இதனையடுத்து இரு நாடுகளுக்கும் இடையே போர் வெடித்தது. கடந்த ஜூலை மாதம் இருபத்தி நான்காம் திகதி முதல் இருபத்தி எட்டாம் திகதி வரை நடந்த போரில் நாற்பத்தி எட்டு பேர் பலியாகியிருந்தனர். இரு நாட்டு எல்லையிலிருந்தும் சுமார் மூன்று லட்சம் மக்கள் வெளியேற்றப்பட்டனர். இந்த போரின் போது எல்லையின் கன்னி வெடிகள் நிலத்தில் பதித்து வைக்கப்பட்டிருக்கின்றன. ஐந்து நாட்கள் நடந்த போர் பேச்சுவார்த்தைக்கு பின் முடிவுக்கு வந்தது. ஆனாலும் இரு நாடுகளுக்கும் இடையே தொடர்ந்தும் பதற்றம் நிலவி வருகிறது. தாய்லாந்தின் கிழக்கு பகுதியில் அமைந்துள்ள டிராட் மாகாணத்தில் இரவு முழுவதும் துப்பாக்கிச் சூட்டு சத்தம் கேட்டதால் மக்கள் அச்சமடைந்திருக்கின்றனர். இதன் மூலம் தாய்லாந்து கம்போடியா இடையிலான எல்லை பிரச்சினை கடலோர பகுதிகளுக்கும் பரவியிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து டிராட் மாகாணத்தில் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது.
இரு தரப்பும் சண்டையை நிறுத்த வேண்டும் என அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அண்மையில் வலியுறுத்தியிருந்தார். இந்த நிலையில் துப்பாக்கிச் சூடு காரணமாக தாய்லாந்து கம்போடியா எல்லையில் தொடர்ந்தும் பதற்றம் அதிகரித்துள்ளது. ஜெர்மனியில் கிறிஸ்துமஸ் சந்தையில் தாக்குதல் நடத்த திட்டமிட்ட ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஜெர்மனியின் பவேரியா மாநிலத்தில் கிறிஸ்துமஸ் சந்தையை குறிவைத்து வாகன தாக்குதல் நடத்த திட்டமிட்டதாக சந்தேகிக்கப்படும் ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் முப்பது, இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி இரண்டு வயதுடைய மூன்று மொரோக்கோ நாட்டு ஆண்கள், ஐம்பத்தி ஆறு வயதான ஒரு எகிப்தியர் மற்றும் முப்பத்தி ஏழு வயதான சிரியா நாட்டைச் சேர்ந்த ஒருவர் அடங்குகின்றனர். சம்பவம் குறித்து அதிகாரிகள் தெரிவிக்கையில், இதில் எகிப்தியர் அதிகமான மக்களை கொல்ல அல்லது காயப்படுத்த வாகன தாக்குதல் நடத்த வேண்டும் என அழைப்பு விடுத்ததாகவும் மொரோக்கோ நாட்டு ஆண்கள் அதற்கு ஒப்புக்கொண்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். சிரியாவைச் சேர்ந்தவர் இந்த திட்டத்தை ஊக்குவித்ததாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது. கைது செய்யப்பட்டவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு காவலில் வைக்கப்பட்டிருக்கின்றனர். பவேரியா உள்துறை அமைச்சர் ஜோசிம் ஹர்மன், எங்கள் பாதுகாப்பு அமைப்புகளின் சிறந்த ஒத்துழைப்பால் ஒரு பெரிய தாக்குதலை தடுக்க முடிந்தது என குறிப்பிட்டுள்ளார். தாக்குதலுக்கு டிங்கோல்ஃபிங் லாண்டாவு பகுதியில் சந்தையை குறிவைத்திருக்கலாம் என அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். ஜெர்மனியில் கிறிஸ்துமஸ் சந்தைகள் மிகவும் பிரபலமானவை. இரண்டாயிரத்தி பதினாலில் பெர்லின் நகரில் நடந்த வாகன தாக்குதலில் பன்னிரண்டு பேர் பலியாகி இருந்ததால் கடந்த சில ஆண்டுகளாக பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மக்டேபர்க் நகரில் நடந்த தாக்குதலில் ஆறு பேர் உயிரிழந்த சம்பவம் இன்னும் பலரது நினைவில் உள்ளது எனவும் தெரிவிக்கப்படுகிறது. கனடா அரசு இந்தியாவுடன் சுதந்திர வணிக ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைக்கு முன் பொது கருத்து கேட்கும் செயல்முறையை தொடங்கியிருக்கின்றது. இந்த ஆலோசனைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி இருபத்தி ஏழு வரை நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கனடா சர்வதேச வர்த்தக அமைச்சர் மணிந்தர் சித்து இந்தியாவுடன் கம்ப்ரஹென்சிவ் எக்கனாமிக் பார்ட்னர்ஷிப் எக்ரிமெண்ட் குறித்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு முன் வணிக மற்றும் சமூக அமைப்புகளின் கருத்துக்களை கேட்பது அவசியம் என குறிப்பிட்டுள்ளார். கனடா, ஐக்கிய அரபு அமீரகம், தாய்லாந்து ஆகிய நாடுகள் மற்றும் தென் அமெரிக்க வர்த்தக அமைப்பான மெர்கோசுர் ஆகியவற்றுடன் இதுபோன்ற ஆலோசனைகளை தொடங்கியிருக்கின்றது. பிரதமர் மார்க் கார்னி அடுத்த பத்து ஆண்டுகளில் அமெரிக்காவை தவிர்ந்த பிற நாடுகளுக்கு கனடாவின் ஏற்றுமதியை இரட்டிப்பு செய்ய வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இந்தியா கனடாவின் ஏழாவது பெரிய வணிக கூட்டாளியாக இருந்தது. இருதரப்பு வணிகம் முப்பது புள்ளி எட்டு பில்லியன் கனடிய டாலர் அளவுக்கு இருந்தது. சிஇபிஏ நடைமுறைக்கு வந்தால் இரண்டாயிரத்தி முப்பதுக்குள் இருதரப்பு வணிகம் எழுபது பில்லியன் கனேடிய டாலராக உயரலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் சிஇபிஏவிற்கு பதிலாக ஏர்லி புரோகிரஸ் ட்ரேட் அக்ரிமெண்ட் அதாவது இபிடிஏ தொடங்கப்பட்டது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் கனடாவின் முன்னாள் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ இந்திய முகவர்கள் ஹர்தீப் சிங் நிஜ்ஜார் கொலைக்கு தொடர்புடையவர்கள் என கூறியதால் பேச்சுவார்த்தை நிறுத்தப்பட்டது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் புதிய பிரதமர் மார்க் கார்னி இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து உறவை மீண்டும் தொடங்கி வைத்தார். இந்த ஆலோசனைகள் வணிக வளர்ச்சி, வேலை வாய்ப்பு, முதலீட்டு வாய்ப்புகள் ஆகியவற்றை மேம்படுத்தும். இதன் மூலம் இந்தியா கனடா உறவுகள் புதிய நிலைக்கு செல்லும் என நம்பப்படுகிறது. செயற்கை நுண்ணறிவான AI தொழில்நுட்பம் இந்த ஆண்டு அசுர வளர்ச்சி கண்டிருக்கிறது. Google Gemini, Open A I, ChatGPT, Meta A I, Perplexity A I, DeepSeek என ரகரகமான AI மக்கள் பயன்பாட்டுக்கு வந்திருக்கின்றது. குறிப்பாக நிறுவனங்கள் தங்கள் பணிகளை எளிதாக AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்த தொடங்கியிருக்கின்றன. இதனால் மனிதர்கள் செய்து வந்த பல தொழில்நுட்ப வேலைகளுக்கு AI ஆப்பு வைத்திருக்கிறது. நடப்பாண்டில் உலகின் பெரும் தொழில்நுட்ப நிறுவனங்கள் ஆயிரக்கணக்கான ஊழியர்களை பணிநீக்கம் செய்திருக்கின்றன. இதனால் பலர் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். சர்வதேச பணிநீக்க கண்காணிப்பு வலைதளமான லேஆஃப்ஸ் எஃப்ஐஇயின் தரவுகளின்படி உலகெங்கிலும் உள்ள இருநூத்தி பதினெட்டுக்கும் மேற்பட்ட தொழில்நுட்ப நிறுவனங்களில் சுமார் ஒரு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரத்துக்கும் அதிகமான ஊழியர்கள் பணிநீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றனர். அமேசான், இன்டெல், டிசிஎஸ், மைக்ரோசாஃப்ட் மற்றும் ஆக்செஞ்சர் போன்ற பெருநிறுவனங்கள் அதிக பணி நீக்கங்களை மேற்கொண்டிருக்கின்றன. செயற்கை நுண்ணறிவு அடிப்படையிலான ஆட்டோமேஷனை நோக்கி பெருநிறுவனங்கள் நகர்ந்து வருவதே இந்த பணிநீக்கங்களுக்கு முக்கிய காரணமாக பார்க்கப்படுகின்றது. AI மற்றும் மாறிவரும் தொழில்நுட்பங்களுக்கு ஏற்ப மறுசீரமைப்பு ஆகிய காரணங்களை நிறுவனங்கள் வெளிப்படையாகவே பணிநீக்கங்களின் போது குறிப்பிடுகின்றன. கூகுள், மைக்ரோசாஃப்ட் உள்ளிட்ட பெருநிறுவனங்கள் தங்கள் முதலீடுகளை AI கிளவுட் கம்ப்யூட்டிங் மீது திருப்பியிருக்கின்றன. இதன் விளைவாக பாரம்பரிய பிரிவுகளிலிருந்து ஆயிரக்கணக்கில் ஊழியர்கள் வெளியேற்றப்பட்டிருக்கின்றனர். தொழில்நுட்பம் மட்டுமன்றி உற்பத்தி, நிதி மற்றும் தொலைத்தொடர்பு உள்ளிட்ட முக்கிய துறைகளில் மிகப்பெரிய அளவில் ஆட்குறைப்பு நடைபெற்றுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அதிக பணிநீக்கம் நடைபெற்ற நிறுவனங்களின் பட்டியல் வெளியாகியிருக்கின்றது. இ காமர்ஸ் நிறுவனமான அமேசான் செலவுகளை குறைக்கும் நோக்கில் இந்த ஆண்டு முப்பதாயிரம் ஊழியர்களை பணிநீக்கம் செய்திருக்கிறது. மைக்ரோசாஃப்ட் தயாரிப்பு நிறுவனமான இன்டெல் தனது இருபத்தி நான்காயிரம் ஊழியர்களை பணிநீக்கம் செய்திருக்கிறது. தொலை தொடர்பு நிறுவனமான வெரிசோன் பதினையாயிரம் ஊழியர்களை பணிநீக்கம் செய்திருக்கிறது. மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் AI மீது முதலீடு செய்வதால் செலவுகளை குறைக்கும் நோக்கில் பல்வேறு பிரிவுகளில் பதினையாயிரம் ஊழியர்களை பணிநீக்கம் செய்திருக்கிறது. குறிப்பாக இதில் பலர் சாஃப்ட்வேர் இன்ஜினியர்கள் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. ஐடி கம்பெனியான அக்செஞ்சர் ஏஐக்கு தங்களை தகவமைத்துக் கொண்டிராத பன்னிரண்டாயிரம் ஊழியர்களை பணிநீக்கம் செய்திருக்கிறது. இந்தியாவைச் சேர்ந்த ஐடி சேவை நிறுவனமான டிசிஎஸ் பன்னிரண்டாயிரம் ஊழியர்களை பணிநீக்கம் செய்திருக்கிறது. இது அந்த நிறுவனத்தின் வரலாற்றிலேயே ஓராண்டில் நடந்த மிகவும் அதிக பணிநீக்கமாகும். எலக்ட்ரானிக் உற்பத்தி நிறுவனமான பானாசோனிக் பத்தாயிரம் ஊழியர்களை வீட்டுக்கு அனுப்பியிருக்கிறது. எரிசக்தி துறையின் முக்கிய நிறுவனமான செவ்ரான் எட்டாயிரம் முதல் பத்தாயிரம் ஊழியர்களை நீக்கியிருக்கிறது.
அழகு சாதன பொருட்கள் நிறுவனமான எஸ்டி லாடர் விற்பனை சரிவை சமாளிக்க ஏழாயிரம் ஊழியர்களை நீக்கியிருக்கிறது. தொலைத்தொடர்பு நிறுவனமான டெலிபோனிகா ஆறாயிரம் ஊழியர்களை பணிநீக்கம் செய்திருக்கிறது. செலவு குறைப்பு மற்றும் செயல்திறனை அதிகரித்தல், ஏஐக்கு தகவமைத்துக் கொள்ளுதல் ஆகிய காரணங்களையே பெரும்பாலான நிறுவனங்கள் பணிநீக்கங்களுக்கு மேற்கோள் காட்டியிருக்கின்றன. இவை தவிர்த்து பல்வேறு தொழில்நுட்ப மற்றும் உற்பத்தி நிறுவனங்கள் கணிசமான பணிநீக்கங்களை இந்த ஆண்டு மேற்கொண்டிருக்கின்றன. டிசிஎஸ், மைக்ரோசாஃப்ட், ஆக்சென்சர், அமேசான் போன்ற நிறுவனங்களின் இந்திய பிரிவில் பணியாற்றி வந்த ஊழியர்களும் இந்த பணிநீக்கங்களில் அதிகம் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். AI மென்மேலும் வளர்ந்து வருவதால் இந்த பணிநீக்க போக்கு அடுத்த ஆண்டும் இன்னும் கூடுதலாக தொடரும் என்றே தொழில்நுட்ப வட்டாரங்கள் கணித்திருக்கின்றன. ஒட்டுமொத்தமாக மனிதர்களின் வேலைகளை தொழில்நுட்பங்கள் பறிக்கும் சயின்ஸ் பிக்சன் அதிபுனைவு நினைவாகி வருகிறது.